Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அக்டோபர் மாதம் தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் ஃபர்ஸ்ட் வீக்ல சீரன் மூவி ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தை துரைமுருகன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஜேம்ஸ் கார்த்திக், இனியா, சோனியா அகர்வால், ஆடுகளம் நரேன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து ஆரகன் மூவி. இந்த படத்தை அருண் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல மைக்கேல் தங்கதுரை, கவிப்பிரியா, ஸ்ரீரஞ்சனி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஃபேண்டசி கலந்த த்ரில்லர் மூவி. அடுத்து அப்பு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் மூவி. இந்த படத்தை வசீகரன் பாலாஜி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல கல்லூரி வினோத், பிரியதர்ஷினி, வீரா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து நீல நிற சூரியன் மூவி. இந்த படத்தை சம்யுக்தா விஜயன் டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல கிருஷ்ணமூர்த்தி, பாலசந்தர், கீதா கைலாசம் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து சாக்கோட் மூவி. இந்த படத்தை ராஜீவ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல குரு ரந்தவா, ஈசா தல்வார், குர்சாபாத் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து செல்லக்குட்டி மூவி. இந்த படத்தை சகாயநாதன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல டிட்டோ, ஸ்ரீ மகேஷ், மதுமிதா இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் நாலாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு வில்லேஜ் டிராமா மூவி. அடுத்து அக்டோபர் மாதம் செகண்ட் வீக்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் வேட்டையன் மூவி. இந்த படத்தை டிஜே ஞானவேல் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், பகத் பாசில், ராணா ரகுபதி, மஞ்சு வாரியர் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அனிருத் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் அக்டோபர் பத்தாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து மார்டின் மூவி. இந்த படத்தை அர்ஜுன் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல துருவ் சர்ஜா, வைபவி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் பதினாறாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் டிராமா மூவி. அடுத்து அக்டோபர் மாதம் தேர்ட் வீக்ல கருப்பு பெட்டி மூவி. இந்த படத்தை டாஸ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல பிரபாத், தேவிகா வேணு இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து சதுர் மூவி. இந்த படத்தை அகஸ்டின் பிரபு டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல அமர் ரமேஷ், அஜித் விக்னேஷ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் பதினெட்டாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து அக்டோபர் மாதம் ஃபோர்த் வீக்ல வெனம் த்ரீ என்கிற ஹாலிவுட் மூவி அக்டோபர் இருபத்தஞ்சாம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் கலந்த அட்வென்ச்சர் மூவி. அடுத்து அக்டோபர் மாதம் பிப்த் வீக்ல சிவகார்த்திகேயன் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் அமரன் மூவி. இந்த படத்தை ராஜ்குமார் பெரியசாமி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, புவன், ராகுல் போஸ் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க.
இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் தீபாவளியை முன்னிட்டு அக்டோபர் முப்பத்தோராம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஆக்ஷன் த்ரில்லர் மூவி. அடுத்து துல்கர் சல்மான் நடிப்பில் ரிலீஸ் ஆகும் லக்கி பாஸ்கர் மூவி. இந்த படத்தை அட்லூரி டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல துல்கர் சல்மான், மீனாட்சி சௌத்ரி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஜி வி பிரகாஷ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் அக்டோபர் முப்பத்தாறாம் தேதி தீபாவளியை முன்னிட்டு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி. அடுத்து ஜெயம் ரவி நடிப்பில் ரிலீஸ் ஆகும் பிரதர் மூவி. இந்த படத்தை ராஜேஷ் டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல ஜெயம் ரவி, பிரியங்கா மோகன் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் அக்டோபர் முப்பத்தோராம் தேதி தீபாவளியை முன்னிட்டு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ரொமான்டிக் டிராமா மூவி. அடுத்து பிளடி பெக்கர் மூவி. இந்த படத்தை சிவபாலன் டைரக்ட் பண்ணிருக்காங்க. இந்த படத்துல கவின், ரெடின் கிங்ஸ்லி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் அக்டோபர் முப்பத்தோராம் தேதி தீபாவளியை முன்னிட்டு தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தவிர இன்னும் ஒரு சில படங்கள் அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆக அதிக வாய்ப்பு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.